ஹாய்ங்க, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன பார்க்க போகிறோம், நான் வந்து என்ன உரம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உரம் தாங்க. அதாவது பக்கத்தில் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, அவங்கக்கிட்ட போய் வாங்கிட்டு வந்து, அவங்க ரொம்ப நல்லவங்கங்க, ஃப்ரீயாகவே தருவாங்க. ஸோ அந்த வாங்கிட்டு வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இல்லாட்டா வீக்லி 2 டேஸ், வீக்லி ஒன்ஸ் தான் நான் யூஸ் பண்ணுறது. ஏன்னா இது ஆட்டுப்புழுக்கு வந்து ரொம்ப ஹீட்டுன்றதுனால ஆட்டோட உரம் வந்து எப்போயாவது தான் யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் இந்த உரம் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ வந்து என்னென்னா என்னோடய கார்டன் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது, அவனை தான் க்ளீன் பண்ண வந்திருக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹார்வெஸ்ட் இருக்குது, அந்த வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கங்காய் வந்து ஒன்று இவன் எனக்கு செட் ஆகலையா இல்லை அவனுக்கு என்ன பிடிக்கலையான்னு தெரியல. ஒரு 2 காய் தாங்க தந்தான், ரொம்ப குட்டி குட்டியாக தான் தந்தான். இவனை என்ன பண்ணிட்டேன்னா நான் வாட்ரு ஃப்ளோ அதிகமாக இருக்க இடத்துல வந்து போட்டுட்டேன். ஸோ அதனால் வந்து அவனுக்கு வாட்ரு எக்ஸஸ் ஆகி அவன் வந்து ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிட்டான். யார் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்தா தான் அவன் ஒழுங்காக வளருவான். ஸோ அதனால் வந்து அவனை வந்து ஃபுல்லாக எடுத்துட்டேன். எடுத்துட்டு கருகிட்டானுங்க. இனிமேல் அவன் காய் தர மாட்டேன்னு சொல்லிவிட்டு அவனை ஃபுல்லாக அந்த காம்பவுண்ட் வால்லே வந்து நான் விட்டுருந்தேன். ஒரு ஸ்டிக்கு மாதிரி வச்சு விட்டுருந்தோம். ஸோ அதனால் வந்து அவனை எடுத்தாச்சு. இனிமேல் வந்து இது பீர்க்கங்காய் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்னோடய வாழை மரம் இருக்குது. வாழை மரம் பக்கத்துலேயே வந்து பப்பாயா வந்துட்டுருக்குறாங்க. பப்பாயா, கோவா, அப்புறம் வந்து என்னென்ன லெமனு, இன்னும் வந்து என்னென்னா அந்த மாதிரி செடியெல்லாம் வந்து நல்லா வளரட்டுமேன்னு சொல்லிவிட்டு அவனை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இந்த பிளேட் வந்து எனக்கு ரொம்பவே ராசியான பிளேட்டுங்க. ஸோ அதனால தான் இந்த பிளேட்டை வந்து யூஸ் பண்ணி, ஏன்னா ஃபுல் பிளேட்டை எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்பிள் கலரு லாங் பிரிஞ்சால் கிடையாது, குண்டாகவே இருப்பான், ஆனால் பர்பிளாக இருப்பான். அந்த பிரிஞ்சால் வந்துட்டுருக்காங்க. ஸோ அவனை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலை, அவனை கிராஸ் பண்ணி போயாச்சு. நெக்ஸ்ட் வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னோடய வீட்டுக்குள்ளேயே வந்து கார்டன் இருக்காங்க. அதில் வந்து ஒருத்தர் சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஒரு பக்கெட்டில் வந்து லேடிஸ் ஃபிங்கர் போட்டிருந்தேன். ஸோ அவங்க தான் வந்து தனியாக ஒரே ஒரு காய் மட்டும் இருந்தாங்க, அவங்கள கட் பண்ணி எடுத்தாந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் கொச்ச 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 கொச்சன்னு காந்தாரி சில்லிங்க. இவனை வந்து நான் பறிக்கிறதே இல்லை, ஏன்னா பறிக்கிறது வந்து ரொம்பவே எக்ஸஸாகவே போயிட்டுருக்குறாங்க. அதனால அப்படியே செடியோடு இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இருடா நீனு அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஹார்வெஸ்ட் பண்ணலை. அவன் பாருங்கள் எப்படி இருக்கிறான் பாருங்களேன், அப்படி இருக்கிறான். ஸோ நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்டன் வீட்டுக்கு வெளியில் கார்டன் போட்டிருக்கோம் இல்லையா, க்ரௌண்ட் கார்டனு, அங்கே வந்தாச்சு. அங்கே வந்து எப்பயும் போல் ஆஸ் யூஸ்வலாக வந்து சில்லிஸ் வந்து கொஞ்சம் பழுத்துட்டு இருந்தாங்க. அவங்களோட ஹார்வெஸ்ட் டைம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து கொஞ்சம் தான் சில்லிஸ் தர்றாங்க. ஸோ அவங்களையும் வந்து பிக் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வெண்டைக்காய் வந்து எப்பயுமே வந்து கார்டனில் வந்து 2 டேஸ்க்கு ஒருக்கா வந்து இந்த வெள்ளை வெண்டைக்காய் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருவாங்க. இப்போ என்னோடய கார்டனில் வந்து சீசனாக போயிட்டுருக்குது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் தாங்க. அவ்வளோ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம், போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு வந்து காய் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால அவங்க வந்து கேப் விட்டு கேப் விட்டு தான் தர்றானுங்க. 2 டேஸ்க்கு ஒருக்கா வந்தால் அப்படியே ஒரு ஃப்ளோவாக வந்துட்டுருக்காங்க, அப்புறமா கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு புதுசாக வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த லாங் பீன்ஸ், அதாவது காராமணின்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல, தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்க சில பேர். அவனுங்களே வந்து நல்லா வந்து இது வந்து கொஞ்சம் ஸ்பேஸு கீழேயே இருந்துச்சு, அவங்க இதில் போட்டு விட்டதுனால அவங்க வந்து நல்லா ஒரு 4-5 கோடி, அவங்க எப்பவுமே ஜோடியாக தான் வருவாங்க. ஸோ அதனால் ஒரு 10 காய்க்கிட்ட வந்து தந்துடுவாங்க. அவங்களே அவரைக்காவும் பக்கத்துலேயே போட்டிருக்கோம். அந்த அவரைக்காயும் எப்படியும் ஒரு 10 அவரைக்காய் 10 பீன்ஸ் கொடுத்தாங்க. இவங்களே ஒரு 4 பேருக்கு பொரியல் அந்த மாதிரி ஆகிடும் இல்லையா. ஸோ அதனால் கொஞ்சமாக இருந்தாலும் எனக்கு நோ ப்ராப்ளம், அதை வந்து சேர்த்து வச்சு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிஞ்சால் செடிங்க. இந்த பிரிஞ்சால் செடியும் அவ்வளோதான், இவனோட ஹார்வெஸ்ட்டும் ஃபினிஷ் ஆகிடுச்சு, ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆகிடுச்சு. நீ அடுத்த பேட்சில் தான் வருவானுங்க, ஏன்னா நிறைய காய் கொடுத்துட்டானுங்க. இப்போதைக்கு என்னென்னா இந்த லீஃப்லாம் வந்து கொஞ்சம் பழுப்பாயிடுச்சுங்க. அதெல்லாம் அவனெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து பிடுங்கி போட்டுட்டு அவன் அந்த கத்திரிக்காய் செடியவே வந்து கொஞ்சம் வந்து ட்ரிம் பண்ணி விட்டாச்சு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் நாள் ஆனோன்னா நல்லாவே பூப்பாங்க, நல்லா காய் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டுட்டு அவன்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பிரிஞ்சால் கிட்ட இருந்தாங்க, அவனையும் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இந்த பக்கம் இருக்க க்ரௌண்ட் கார்டனில் வந்து லேடிஸ் ஃபிங்கர், அவனை பிடிச்சி இழுத்தாலும் அவன் வந்து வரவே மாட்டானுங்க. நான் தான் பலசாலி நீயா பலசாலி அப்படின்ற மாதிரி ஒரு இது காமிப்பானுங்க. அப்படி இருந்துமே அவனை அந்த இதை திருவுற மாதிரி திருவி எப்படியோ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு, நான் லேடிஸ் ஃபிங்கர் எப்பயுமே வெண்டைக்காய் வந்து நிறையா என்னோடய கார்டன், ஏன்னா நிறைய செடிங்க வச்சுருக்கிறேன். ஸோ அதனால வந்து எனக்கு எங்கள் ஃபேமிலிக்கு தேவையான வெண்டைக்காய் வந்து ஆல்மோஸ்ட்டு கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ வெண்டைக்காய் கிடச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை நெக்ஸ்ட் வந்து இந்த லாங் பிரிஞ்சாலுங்க. லாங் பிரிஞ்சால் வந்து அதான் என்னோடய கார்டன்லேயே பார்த்தோன்னா ஒரு 5 வெரைட்டி ஆஃப் பிரிஞ்சால்ஸ் போட்டிருக்கிறேன். இந்த 5 வெரைட்டியில் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஒரு வெரைட்டி ஃபுல்லாக ஹார்வெஸ்ட் பண்ணி எனக்கு சலிச்சு போயிடுச்சு. இப்போ வந்து இந்த வெரைட்டி வந்து கிடச்சிருக்குறாங்க. ஒரு ஒரு செடியிலையும் மேக்ஸிமம் பார்த்தா ரெண்டு ரெண்டு காய் வந்து கன்ஃபார்மாக கொடுத்துறானுங்க. ஸோ இவங்களையுமே பார்க்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் இதுவாக தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து மார்க்கெட்டில் வாங்கினதே கிடையாது. இதெல்லாம் எதுக்குடா வாங்கிட்டு அப்படின்னு இப்போ நம்ம கார்டன்லேயே இருக்கும்போது அதை பிக் பண்ணி நம்ம வீட்டில் சாம்பார் குழம்பு அந்த மாதிரி வைக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இதில் ஏன்னா நம்ம வந்து நம்ம எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரிஞ்ச வரைக்கும் அந்த வரி வரி வரியாக இருக்க கத்திரிக்காய் தான் எங்கள் அம்மா அப்படி யூஸ் பண்ணி நாங்களும் யூஸ் பண்ணி பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ வந்து இந்த பிரிஞ்சால்லாம் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங்ஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் குட்டி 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 குட்டியாக சின்ராசுங்க இருப்பானுங்கள்ல, அவனுங்களெல்லாம் பிக் பண்ணிவிட்டு இவனுங்களை இந்த செடி வந்து இந்த ஆடி காற்றுல இவனை வந்து நட்டு வச்சு நட்டு வச்சு எனக்கு போதும்னு ஆயிடுச்சுங்க. அந்த நானும் ஸ்டிக் பண்ணி வைக்கிறது திரும்ப கீழே விழுறது, ஸ்டிக் பண்ணி வைக்கிறது கீழே விழுறது அப்படிமா இருந்துச்சு. பின்ன போனால் போடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கீழே தான் கிடக்குறான். ஆக்சுவலாக இது வந்து அந்த வேர் மட்டும்தாங்க மண்ணில் பட்டிருக்கு, மற்றபடி கிளைகள் எல்லாமே கீழே விழுந்து கிடக்குது. அவன் நிலமைய பார்த்தாவே நம்மளுக்கே பாவம்னு இருக்கும். சரி போடா, எவ்வளோ நாள் இருக்கணுமோ இருந்துட்டு போ, பாருங்கள் எப்படி கீழே கிடக்குதுன்னு. ஆனால் காய் மட்டும் தந்துகிட்டே இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு என் க்ரோ பேக்கில் இருக்க ஒரு தக்காளி செடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அவனையும் வந்து அதுலேயும் வந்து கொஞ்சம் டொமேட்டோஸ் கிடச்சிச்சு. அதாவது செரி டொமேட்டோஸ். அதாவது செரி டொமேட்டோஸ் எப்போயாவது, ஆனால் இதில் சீடு நிறையா இருக்குதுங்க. நம்ம குழம்பு வைக்கும்போதே பார்த்திங்கன்னா இதில் இந்த செரி டொமேட்டோஸில் சீடு நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல் பிளேட் நான் சொல்லுவேன்னா அந்த பிளேட் வந்து ரொம்ப ராசி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஒரு பிளேட் நிறையா ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அப்பா அப்பாடா அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பினஸ்ஸோட பாய் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. Thank you.